அன்பார்ந்த bhakthi planet நேயர்களுக்கு வணக்கம். நான் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் ஜி.கிருஷ்ணாராவ். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பதிவு. என்ன பதிவுனா, அதாவது குரு ராகு இணைவு அல்லது குரு ராகுவை பார்வை, அதே நேரத்தில் குரு சண்டாள யோகம் அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, அதனால் என்ன பலன்? ஒரு ஜாதகத்தில் ராகு குரு பார்த்தாலும் ராகோடு குரு சேர்ந்தாலும் என்ன பலன் அப்படின்னா, பெரிய கோட்டீஸ்வரன் ஆக்கிடும். ஆமாம், குரு இருக்கிற இடம் அந்த மாதிரி ஸ்ட்ராங்காக இருந்து ராக பார்வை பார்த்தாலும் ராகுக்கு, அதாவது ராகுக்கு 12 இல்லை குருக்கு 2 ராகு இருந்தாலும் பெருத்த பணக்காரன். அது மட்டுமல்ல, இன்னொன்று குரு பார்வை 5 7 9 ஒரு இடத்துல ராகு இருந்து குரு 5ஆம் பார்வையாகவோ இல்லை 7ஆம் பார்வையாகவோ 9ஆம் பார்வையாகவோ அந்த ராகை பார்த்தாலும் பெருத்த யோகம். குரு சண்டாள யோகத்துக்கு சமந்தான் இதெல்லாம், தப்பே இல்லை. சரி, இப்போ யார் யார் அந்த மாதிரி வந்தாங்க பார்த்தோம்னா, அதுக்கு முன்னால் இந்த குரு சண்டாள யோகன்றிய என்னையா செய்யும் அப்படின்னா, சாதாரணமாக இருக்கிறவங்க கூட படிப்படி படிப்படியாக மேலே வந்துடுவாங்க. எங்கேயோ ஒரு லெவல். ஆமாம், ஆனாவின்னா தெரியாது, அவங்க எங்கேயோ வந்துடுவாங்க. எழுத படிக்க தெரியாதவங்க கூட பிரமாதமாக வருவாங்க, கேரண்டியாக சொல்லுவேன். அந்த அளவுக்கு ராகு வந்து பிரம்மாண்டம் இல்லையா, வாரி கொடுக்கும். அதாவது ஒரு சாதாரண ஒரு வீடு கட்டலாம் அப்படின்னு யோசனை பண்ணால் ராகு மல்டி ஸ்டோர் கட்டி விட்டுடும், பெரிய லெவலில் கொடுக்கும். ஒரு சாதாரணமாக ஒரு கார் வாங்கலாம் அப்படின்னா பெரிய லெவலில் நல்ல விலை உயர்ந்த கார் வாங்கி கொடுத்துடும். ராகு எப்பவுமே பிரம்மாண்டம். ராகுனாவே பிரம்மாண்டம். அதுக்கு சப்போர்ட்டிங் குரு. அந்த குரு நல்லா இருக்கணும், அந்த குரு கெடக்கூடாது, முக்கியம் அதுதான். எப்படின்னா, இப்போ இந்த குரு மகரத்தில் இருந்தால் நீச்சம், அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த்து இல்லை, ஓரளவுக்கு தான். அதே குரு மீனத்தில், தனுசுல, ரெண்டாவது கடகத்தில், அங்கெல்லாம் பிரமாதமாக செய்யும். வேறு எங்கே இருந்தாலும் பரவாயில்லை. எது இங்கே ரிஷபத்தில் துலால இருக்கக்கூடாது பகை. அதனால் அந்த குரு எங்கே இருந்தாலும் துலா ரிஷபம் தவிர எங்கே இருந்தாலும் பிரமாதமாக செய்யும். சரி, எப்படி யார் யார் அப்படி பிரமாதமாக வந்துட்டாங்க பார்த்தோம்னா, இளையராஜா ஜாதகம் பாருங்க. அவருடைய ஜாதகத்தில் ரிஷப லக்னம் 3ல் வந்து உச்சம் குரு. அந்த குரு அவருக்கு என்ன ஆகுதுன்னா, குருவோட ராகு சேர்ந்து இருக்கிறாங்க. அது வந்து குருவும் ராகும் சேர்ந்ததுனால பிரமாதமான ஒரு யோகம், குரு சண்டாள யோகம், கேரண்டியாக சொல்லிட்டு போயிடலாம். சரி, ரெண்டாவது அப்படி சேரலை, குரு ராகும் சேரலை, எப்படி பலன் கொடுக்கும் அப்படின்னா, குருவுக்கு 2ல் ராகு இருந்தாலும் அது ஒரு கனெக்ட் ஆகுறது தான். பக்கத்திலேயே குருவுக்கு பக்கத்திலேயே ராகு இருந்தாலும் அதுவும் ஒரு பெரிய யோகம். சரி, யாருக்கு குத்தது? Rajinikanth sir, super star. அவரது சிம்ம லக்னம். அந்த லக்னத்துக்கு 7ல் குரு, இங்கே குரு இருந்து கும்பத்தில் மீனத்தில் ராகு. இன்றைக்கி என்ன குறை அவருக்கு? கோடிக்கணக்கில் பணம் சரிதானா? Right, okay. அதுக்கப்புறம் குருக்கு 2ல் ராகு, மேஷ லக்னம். அந்த மேஷ லக்னத்திலேயே குரு. அந்த குருவுக்கு நான் தான் சொன்னேனே, குருவுக்கு பக்கத்திலேயே ராகு இருந்தாலும் குரு சண்டால யோகம். மேஷ லக்னம் பக்கத்திலேயே ரிஷபத்திலேயே ராகு, குரு சண்டால யோகத்துக்கு சமம். வாரி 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 கொடுக்குது, வாரியம் தான் இருக்கிறாரு. யார்? AR Rahman. ஆமாம், இது சாதாரண விஷயம் இல்லை. உங்கள் ஜாதகத்திலையும் குருவுக்கு பக்கத்தில் ராகு இருந்தால் கவலையே படாதீங்க. இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்கு பிரமாதமாக வந்தே தீருவீங்க, நான் கேரண்டியாக சொல்லுவேன். அது மட்டுமல்ல, இப்போது மறைந்த முன்னாள் சிஎம் செல்வி ஜெயலலிதா அம்மா, அந்த அம்மா அது வந்து மிதுன லக்னம். சரி, அந்த லக்னத்துக்கு 7ல் குரு அவங்களுக்கு. அதே நேரத்தில் அவங்களுக்கு 11ல் மேஷத்தில் ராகு, 5ஆம் பார்வையாக குரு பார்த்தோம். என்ன குறை? எவ்வளோ லைஃப் பிரமாதமாக லேவிஷ் லக்ஸரியாக இருந்தாங்க. கோடிக்கணக்கான பணம் தான், நல்லா அருமையாக வாழ்ந்துட்டு போயிட்டாங்க அவங்க. சரி, அதுக்கு முன்னால் அவர் பொன்மனை செம்மல் எம்ஜிஆர், அவர் ஜாதகத்தை பாருங்க. அவருடைய ஜாதகத்தில் கும்ப லக்னம், லக்னத்துக்கு 3ல் மேஷத்தில் குரு, அவருக்கு தனுசுல ராகு. அந்த குரு 9ஆம் பார்வையாக ராக பார்த்ததுனால குரு சண்டாள யோகம் சொல்லலாம். அவர் வாழ்க்கை எல்லாருக்குமே தெரிஞ்ச கதை தான். யாராவது கஷ்டம்னு போய் நின்னா போதும், வாரி தான் கொடுப்பார். என்ற பழக்கமே இல்லை, வாரி கொடுக்குற பழக்கம்தான். அந்த அளவுக்கு அந்த குரு சண்டாள யோகம் அவரை பிரமாதமாக எங்கேயோ ஸ்டடி பண்ணி உட்கார வச்சது. நல்லா அருமையாக வாழ்ந்தார். பேரும் புகழோட இருக்கிற இன்றைக்கும் அவர் பேர் புகழ் இருக்குது. அதனால் நான் என்ன சொல்லுவேன்னா, முக்கியமாக இந்த குரு சண்டாள யோகம் குருவும் ராகும் சேர்றது மட்டுமல்ல, குருவுக்கு 2ல் ராகு இருந்தாலும் ராகு குரு பார்வை பெற்றாலும் பிரமாதமாக வருவாங்க. அவங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் அந்த குரு பகையாக இருக்கக்கூடாது, நீச்சமாக இருக்கக்கூடாது. மற்ற இடத்துல எங்கே வேணாலும் இருக்கட்டும், பார்வை பார்க்கட்டும், அதனுடைய பவர் ஸ்ட்ரென்த்தை பிரமாதமாக பண்ணிடும். என்ன ஒன்று அப்படின்னா, நீச்சமாக இருந்தால் என்ன செய்யும் அதையும் சொல்கிறேன். செய்யக்கூடாத தவறுகள் செய்ய ஆரம்பிப்பாங்க. சில தேவையில்லாத குழப்பத்தில் போய் மாட்டுவாங்க. கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி அலைய வேண்டியது வரும். பகையில் இருந்தாலும் குரு, பகைனா என்ன, எங்கே ரிஷபம், ரிஷபத்தில் குரு இருந்தாலும், துலா அந்த இடத்துல குரு இருந்தாலும் தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்கிடும். எப்படி ராகு கனெக்ட் பண்ணி இருந்தால் 5ஆம் பார்வை 7ஆம் பார்வை பார்த்தாலும் அதுக்கு பக்கத்திலேயே இந்த குருவுக்கு பக்கத்திலேயே ராகு இருந்தாலும் குரு சண்டால யோகத்துக்கு சமம். ஆனால் வாரியம் கொடுக்கும், தேவையில்லாத பிரச்சனைகள் எத்துமே விடும், என்னடா இதுன்னு கூட இடிஞ்சு போடுவாங்க. அதுதான் ஒன்று. குரு ஸ்ட்ரென்த்தாக இருந்தால் பிரச்சனை இல்லை. படிப்படி படிப்படியாக மேல்மக்கள் ஹை லெவலில் வருவாங்க. நல்ல வண்டி வசதி வாகனத்தோட பல கோடிகளுக்கு அதிபதியாக நிச்சயமாக வருவாங்க. முக்கியமானது நான் அப்பவும் சொல்லுவேன், ராகு பிரம்மாண்டம் வாரி வாரி கொடுக்கும். ராகு சாதாரணவன் இல்லை, வாரி கொடுக்கும். ஆமாம், அடுத்த வேலை சோத்துக்கு லாட்டரி அடித்தவன், டீக்கு லாட்டரி அடித்தவங்களாம் எங்கேயோ வாழ்க்கை பிரமாதமாக போயிடுறாங்க. அந்த ராகோடு குரு சேர்ந்தாலும், குருக்கு கனெக்ட் ஆகுற மாதிரி பக்கத்தில் ராகு இருந்தாலும், ராகுவை குரு பார்த்தாலும் பயமே இல்லை. அம்பாள் அனுகிரகம் உங்கள் வாழ்க்கை பிரமாதமாக போயிடுன்னு சொல்லி வணக்கம்.